ஒரு வாழ்வியல் தத்துவம் இருக்கிறது. அது என்ன என்றால், உணர்ச்சி வசப்படும் போது எந்த முடிவும் எடுக்காதே, மகிழ்ச்சியில் இருக்கும்போது எந்த வாக்குறுதியும் கொடுக்காதே, அடுத்தவர் அழுகையில் இரக்கம் காட்டாதே என்பதுதான். உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படும் போது, விரக்தி அடையும் போது, இல்லைங்களா, பகை வெறுப்பு வரும்போது, கோபத்தின் உச்சத்தில் இருக்கும்போது எந்த முடிவெடுத்தாலும் அது தவறாக தான் முடியும். அதுதான் சண்டைக்கும் வன்முறைக்கும் குடும்பத்தில் பிரச்சனைக்கும் ஏன் தற்கொலைக்குமே காரணம் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பது. இன்னொன்று, மகிழ்ச்சியில் வாக்குறுதி கொடுத்தோம்னா கண்டபடி வாக்குறுதி கொடுத்துருவோம். ஏன்னா அவ்வளோ சந்தோஷம், நீ கேட்குறதெல்லாம் கேளு, நான் கொடுக்கறதெல்லாம் கொடுத்துறேன்னு சொல்லுவான். அப்புறமேல வருந்துவோம். அதே போல் அடுத்தவங்க அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு இறக்கப்பட்டோன்னு வச்சுங்க, கடைசியில் அழுது அழுதே நம்மளை ஏமாற்றி போயிடுவாங்க. உண்மையாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம முன்னால் வந்து அழுகுற மாதிரி துப்பம் படுற மாதிரி அழுது நடித்து நம்மளை இறக்கப்பட வச்சு நம்மளை ஏமாற்றிடுவாங்க. அதனால்தான் உணர்ச்சி வசப்படும் போது எந்த முடிவும் எடுக்காதே, மகிழ்ச்சியாக இருக்கும்போது எந்த வாக்குறுதியும் கொடுக்காதே, பிறருடைய அழுகையில் அவ்வளோ சீக்கிரத்தில் இரக்கம் காட்டாதே என்பது. பிறர் உங்களுக்கு தீங்கே செய்தாலும் நீங்கள் செய்கின்ற நன்மைகள் தாராளமானதாக இருக்கட்டும். அப்படி பார்க்கும்போது அப்படி தாராளமாக அன்பு செய்வதிலும் பொறுத்து கொள்வதிலும் இரக்கம் காட்டுவதிலும் செயல்படுவதால் தீமை செய்பவர் திருந்துவார், தொடரும் வன்முறை தடுக்கப்படும். அதுதான் ஆண்டவர் காட்டும் வழிமுறை.